டெண்டு கொட்டாய் முதல் திரையரங்கம் வரையும், திருவிழா பயாஸ்கோப் முதல் சர்வதேச திரைப்பட விழா வரையும் திரையிடப்படும் சினிமாவின் முன்னோர் என்றால் அது நாம் தான் என்பது ஆச்சரியமான விஷயம்தான். தமிழர்களின் பல கலைகளில் ஒன்றான பொம்மலாட்டத்தின் மற்றொரு பகுதியான தோல்பாவை கூத்து என்பது சினிமாவின் முன்னோடியாக திகழ்கிறது என்றால் அது ஆச்சரியப்படத்தக்க விஷயம் அல்ல. விவரமாக கூறலாம். கூட்டமாக வாழ்ந்த ஆதி மனிதன் கூட்டமாகவே சென்று வேட்டையாடவும் பயிரிடவும் கற்றுக்கொண்டான். தனது வேலை பளுக்களை மறக்க ஆடவும் பாடவும் கற்றுக்கொண்டான். தான் கண்ட விவரங்களை தான் குகையில் வாழும்பொழுது குகையின் சுவற்றில் எழுதி வைத்தான். அதுவே சித்திர எழுத்துக்களாக மாறியது. அந்த சித்திர எழுத்துக்கள் இன்றைய கலைகளின் ஆரம்பமாக உள்ளது. விலங்குகளின் தோலினாலும் கொம்புகளினாலுமான வாத்தியங்களை கொண்டு வேட்டையாடிய பிறகு தனது பொழுதுபோக்குக்காகவும் அவற்றை பயன்படுத்த ஆரம்பித்தான். அந்த இசைக்கருவிகளை கொண்டு தான் கண்டவற்றை இசைத்து காட்டி பிறரை மகிழ்வித்தான். அதுவே பின்னர் வில்லிசையாக, கதையாக, கூத்தாக, நாடகமாக, பொம்மலாட்டமாக, பாவைக்கூத்தாக பரிமாணம் பெற்று பின்னர் திரைப்படமாக உருவாக ஒரு அடித்தளமானது. தொடங்கி வைத்த இந்த கதை சொல்லும் பழக்கம் பின்னர் வில்லு பாட்டு என்னும் பாடல் கலையாகவும், இறைவனின் திருநாமத்தின் பெயரால் நடைபெறும் கதா காலட்சேபம் என்னும் கலையாகவும் தெருக்கூத்து கலைஞர்களால் தெருமுனைகளில் நடத்தப்பட்ட தெருக்கூத்து என்னும் கலையாகவும், அதன் பரிணாமமான மேடை நாடகம் என்னும் கலையாகவும், உயிரற்ற பொம்மைகளை கொண்டு நடத்தப்பட்ட பொம்மலாட்டம் என்னும் கலையாகவும், மிருகங்களின் தோலினாலான பொம்மைகளை கொண்டு நடத்தப்படும் தோல்பாவை கூத்து எனப்படும் பாவைக்கூத்து நாடகமாகவும் நடைபெற்றது. மிக மெல்லிதாக இழைக்கப்பட்ட தோலினாலான பொம்மைகளின் மூலம் ஒளி ஊடுருவ செய்து அது திரையில் விழச் செய்வதே தோல்பாவை கூத்து ஆகும். இதுவே சினிமாவின் முதல் படியாக கருதலாம். 1877ஆம் ஆண்டு சினிமாவுக்கு அடித்தளம் இடப்பட்ட. மகிழ்ச்சியுற்று சன்மானங்களை அளித்தார். ஆனால் இந்த 24 குதிரை ஒளிப்படங்கள் திரைப்படம் என்ற ஒரு துறை தோன்றுவதற்கு அடிப்படையாக அமைந்து விடும் என்று அப்பொழுது யாருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. சந்தேகத்தை தீர்த்த அந்த 24 ஒளி இது போன்ற சிரமங்களை தவிர்ப்பதற்காக பின்னாளில் வந்த லூமியர் சகோதரர்கள் சினிமோட்டோகிராஃப் என்ற கருவியை கண்டுபிடித்தனர். இதுவே முதல் சினிமா எடுத்ததற்கான கருவியாகும். பாரிஸ் நகரில் 1895ஆம் ஆண்டு லூமியர் சகோதரர்களால் கிராண்ட் கஃபே என்னும் ஹோட்டலின் கீழ்த்தளத்தில்.